ஏமனில் கேரள நர்ஸ் நிமிஷா பிரியாவுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட உள்ள விவகாரத்தில் மத்திய அரசு இதற்கு மேல் செய்வதற்கு ஒன்றும் இல்லை என்று உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. கேரள நர்ஸ் நிமிஷாவுக்கு இரு தினங்களில் மரண தண்டனை விதிக்க உள்ள நிலையில் அவரை காப்பாற்ற மத்திய அரசின் தலையீட்டை கோரி உச்சநீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கில் இன்று மத்திய அரசு பதிலளித்துள்ளது. அட்டர்னி ஜெனரல் ஆர் வெங்கடரமணி நீதிபதிகள் விக்ரம் நாத், சந்தீப் மேத்தா ஆகியோர் அடங்கிய அமர்வு முன் இன்று வாதாடினார். அப்போது கேரள நர்ஸ் நிமிஷா பிரியா வழக்கில் இந்திய அரசாங்கம் எத்தனை தூரம் செல்ல இயலுமோ அதுவரை சென்று முயன்றுவிட்டது. உலகின் பிற நாடுகளைப் போல ஏமன் நாடு இல்லை. சில விஷயங்களை வெளிப்படையாக பேசி நிலைமையை இன்னும் சிக்கலானதாக மாற்ற நாங்கள் விரும்பவில்லை. தனிப்பட்ட முறையில் சில முயற்சிகளை மேற்கொண்டுள்ளோம். ஏமன் நாட்டின் நிலவரத்தை பொறுத்து பார்க்கையில் இதற்கும் மேல் செய்வதற்கு ஒன்றுமில்லை என்று கூறினார். இதை கேட்ட நீதிபதிகள் இந்த சம்பவம் நடந்த விதம்தான் மிகுந்த கவலையளிக்கிறது. ஒருவேளை அந்த பெண் உயிரை இழக்க நேர்ந்தால் அது வருத்தத்திற்குரியது என்று வேதனை தெரிவித்தனர். ஏமன் மற்ற நாடுகளை விட முற்றிலும் மாறுபட்ட களத்தை கொண்டுள்ளது. அங்குள்ள ஹவுத்திகள் தூதரக ரீதியாக அங்கீகரிக்கப்படாதவர்கள். அவர்கள் மூலம் நடைபெறும் இந்த சமரச பேச்சுவார்த்தை முழுக்க முழுக்க தனிப்பட்ட முன்னெடுப்பு மட்டுமே. அதில் மற்ற நாடுகளுடன் ஏற்படுவது போல் இரு நாடுகளுக்கு இடையேயான தூதரக ஒத்துழைப்பை எல்லாம் ஏற்படுத்த முடியாது. இதற்கிடையில் நிமிஷாவின் மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் சில தகவல்கள் கிடைத்துள்ளன. ஆனால் அவை இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அதை எவ்வளவு தூரம் நம்புவது என்று கூட தெரியவில்லை. ஏனெனில் ஏமனில் என்ன நடக்கிறது என்பதை நாம் அரசு தரப்பிலிருந்து உறுதி செய்ய வாய்ப்பேதும் இல்லை என்று மத்திய அரசின் அட்டர்னி ஜெனரல் தெரிவித்துள்ளார். இந்த வாதங்களை கேட்ட உச்ச நீதிமன்றம் அடுத்த விசாரணையை ஜூலை பதினெட்டாம் தேதிக்கு ஒத்திவைத்தது. அதோடு அரசு வேறேதும் வழிமுறைகளை பின்பற்ற முயற்சிக்கும்படியும் ஏதேனும் நல்ல தகவல் இருந்தால் அதை நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கும்படியும் உத்தரவிட்டது. கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்தை சேர்ந்த நிமிஷா பிரியா தனது பிசினஸ் பார்ட்னரான ஏமன் நாட்டை சேர்ந்த தலோல் அப்டோ மஹதி என்பவரை கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். அந்த வழக்கில்தான் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது.